இங்கே பார்த்தீங்களா, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவில் தாங்க வந்திருக்கேன். நெத்திலி மீன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நெத்திலி மீன் வந்து மீனை பார்த்ததா ஆசை, வாங்கிட்டு வந்தாச்சு, வறுத்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நெத்திலி வந்து பெரும்பாலானவங்க வாங்க மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து சுத்தம் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, உள்ளத்துலேயே சூப்பராக சீக்கிரமாக சுத்தம் பண்ணுற ஒரு மீனுன்னா அது நெத்திலி மீன் தாங்க. ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். மற்ற பெரிய மீன் கூட நம்ம பிளான்லாம் வந்து சுரண்டி எடுக்கணும், சைடு கட் பண்ணணும், அதை அழகாக சைஸ் போடணும். ஆனால் இந்த மீனில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னாக்கா, அப்படியே தண்ணியை ஊற்றி மேலே ஒரு கழுவி கழுவிட்டு அதுக்கப்புறம் அழகாக கொண்டாந்து வச்சுட்டு அந்த தலையை ஒரு கில்லு, வாலை ஒரு கில்லு, கையே நம்மளுக்கு ஆயுதங்கிற மாதிரி அழகாக எடுத்துடலாங்க. அந்த தலையில் கையை வச்சாலே போதும், அப்படியே கட் ஆகிக்கும். அந்த சைடோடு அதில் இருக்கிற அழுக்கோட சைடோடு வந்துடும். அப்படியே வால்லையும் கையை வச்சோம்னா அப்படியே வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட தேவையே இல்லை. இல்லைங்க கையெல்லாம் வலிக்கும், கையெல்லாம் யாருங்க இப்போ செய்கிறான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதுக்கு இன்னும் சூப்பராக இன்னும் சீக்கிரமாக நம்ம வந்து சுத்தம் பண்ணோம்னா, அதுக்கு வீட்டில் இருக்க சிசர் எடுத்துக்கிட்டு தலையை ஒரு கட்டிங், வாலை ஒரு கட்டிங் அப்படியே கட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா சீக்கிரமாக வேலை ஆகிடுங்க. கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து 1லேருந்து ஒரு 5 தடவை நல்லா கழுவி, எவ்வளோத்துக்கு எவ்வளோ கழுவுறோமோ கழுவிட்டு உப்பை போட்டு சட்டியில் போட்டு ஒரு 3 சுற்று 4 சுற்று சுற்றிட்டு, எத்தனை முறை நீங்கள் கழுவிங்களோ அத்தனை முறை கழுவிட்டு அழகாக வறுத்தோம் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. நான் அந்த மாதிரி தான் இந்த மெத்தடில் தான் 2 மெத்தட்லேயும் செய்வேன். கையாலேயும் கட் பண்ணுவேன், இந்த மாதிரி சிசராலையும் கட் பண்ணுவேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி கட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ஹெல்த்தான மீனுன்னா நெத்திலி மீன் தாங்க. எவ்வளோத்துக்கு எவ்வளோ சின்ன பொடியெல்லாம் சாப்பிட்றோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. இது சுத்தம் பண்ணுறதுக்காகவே வாங்க மாட்டோம் நம்ம. பார்த்திங்களா எவ்வளோ சீக்கிரமாக வேலை ஆகுது பாருங்க. இந்த வாழையும் மண்டையும் நம்ம டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பராக குழம்பு வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இதை போய் வறுத்து ரசம் வைக்க போகிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி.